ஈவினிங் தலை சீவி முடிச்சுட்டு நானும் அதையும் வாக்கிங் கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கொட்டி வச்சுருந்தாங்க. இந்த குழந்தைங்களுக்கு தான் சிமெண்ட்டு மணலெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரே ஹாப்பி ஆயிடுவாங்களே. ஆதியும் அப்படிதாங்க, நல்லா மேலே அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஆல்ரெடி 2 தடவை குளிச்சுட்டடா, தயவு செஞ்சு வந்துடுறா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைங்க விளையாடுற வண்டி இருந்துச்சு, அதில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது பர்ஸ்ல இருந்து காயின் கீழே விழுந்துருச்சு. ஆஃப்டர்நூன் போல் பணத்தை முடிச்சு உள்ளுக்கு வச்சிட்டு இருந்தால அந்த மாதிரி காயின் எடுத்து எடுத்து உள்ளுக்கு வச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் காயின் ஆச்சு, கீழே விழுந்துரும்ல, அதனால கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து சாப்பாடுமே ஊட்டி விட்டேன். மார்னிங் நைட் அப்படின்னா எப்பயுமே டிஃபன் தான் கொடுப்பேன் அப்படிலாம் இல்லைங்க. சம்டைம்ஸ் சாதம் இருந்தால் சாதமுமே கொடுப்பேன். இன்னைக்கு வந்து சவ் சவ் காயை சாதத்தில் பிணைஞ்சு தான் ஊட்டி விட்டேன் ஆதிக்கு. நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.